இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்துக்காக நான் காத்திருந்த வேளையில கர்த்தர் எனக்கு ஒரு வசனத்தை கொடுத்தார். அதை தான் நம்ம தியானிக்க போகிறோம். ஆண்டவர் இந்த வசனத்தை நமக்கு உரிதாக்கி அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இந்த மாதம் நமக்கு ஆறாவது மாதத்தில் நிறைவேற்றி கொடுக்கணும். அதுக்காக நம்ம செபிக்கணும். தேவனை நோக்கி நாம் பார்த்து செபிக்கிற வேளையில ஒவ்வொரு மாதமும் கூட அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் என்ன பண்றார், நமக்கு நிறைவேற்றுகிறார். ஆண்டுதோறும் ஒரு வாக்கு கொடுக்கிறார், மாதந்தோறும் ஒரு வாக்கு கொடுக்கிறார், தினந்தோறும் கூட சொல்லப்போனால் வேதத்தில் என்ன இருக்குங்க, வாக்கு இருக்குது. வாக்கை நிறைவேற்றுகிற ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் யாருன்னு கேட்டால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நம்ம ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகள் பதிமூன்று பத்தொம்போது. வாஞ்சை நிறைவேறுவது ஆத்துமாவுக்கு இனிது, தீமையை விட்டு விலகுவது மூடருக்கு அருவருப்பு. அப்போ வாஞ்சை நிறைவேறுவது, நமக்கு எத்தனையோ ஆம்பிஷன்ஸ் இருக்கும் நம்முடைய மனிதனுடைய வாழ்க்கையில். நம்முடைய வாஞ்சையை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், உங்கள் ஒவ்வொரு இடத்துல இப்போ நான் ஒரு பேப்பரை கொடுத்து எழுதுங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாஞ்சைகளை நிறைய என்ன பண்ணுவீங்க, எழுதி கொடுப்பீங்க. உங்கள் விருப்பத்தை நிறைய எழுதி கொடுப்பீங்க. ஆண்டவர் அதான் சொல்கிறாரு. அப்போ ஆண்டவராகிய தேவன் இந்த நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் பதிமூன்று பத்தொம்போதில் எழுதப்பட்டிருக்கிறது, வாஞ்சை எல்லாருக்கும் உண்டு, ஆனால் வாஞ்சை நிறைவேறணும். அதை நிறைவேறும் போது ஆத்மா எப்படி இருக்குமா, ரொம்ப இனிமையாக இருக்குமா. அப்போ சொல்லுவோம் பாருங்க, முப்பத்தி ரெண்டு பல்லும் வெளியில் என்ன பண்ணுங்க தெரியும். உள்ளத்தில் சந்தோஷம் இருந்தால் தான் முப்பத்தி ரெண்டு பல்லும் வெளியில் தெரியும். நீங்கள் கர்த்தர் மேலே வாஞ்சையாக இருந்தால் ஆண்டவர் சொல்றாரு உங்களை விடுவிக்க போறார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாதாக. இந்த ஆறாவது மாதம் நமக்கு பாருங்க, மூன்று பேர் வாஞ்சைகளை நிறைவேற்றி நம்முடைய ஆத்துமா இனிதா இருக்க போகுது. அந்த மூன்று பேர் யாருன்னு நான் உங்களுக்கு சொல்ல போறேன் வேதத்துல. கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அந்த மூன்று பேருடைய வாஞ்சையை கர்த்தர் என்ன பண்றாருங்க, நிறைவேற்றி ஆத்துமாவை இனிதாக்குகிறார். அல்லேலூயா. அது யாரு? முதலாவது சங்கீதம் நூத்தி நாற்பத்தஞ்சு பத்தொன்பது சொல்லுது, வாசிங்க. அவர் தமக்கு பயந்தவர்களின் விருப்பத்தின்படி செய்து. நீங்க யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுறீங்க உண்மையாகவே? அவங்களாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நான் சொன்னேன், மனுஷனுடைய பயம் டெய்லி நமக்கு இருக்கு. நான் சொன்னது போல பொல்லாப்பு நேரிடுன்ற ஒரு பயம் டெய்லி எல்லாருக்குமே என்ன பண்ணுது, இருக்குது. தேவை என்கிற ஒரு பயம் என்ன பண்ணுதுங்க, எல்லாருக்குமே தினந்தோறும் இருக்குது. ஆனா கர்த்தருக்கு பயப்படுற பயம் எத்தனை பேருக்கு இருக்கு? நான் இப்ப உங்களை பார்த்து கேட்கறேன், கர்த்தருக்கு எத்தனை பேர் பயப்படுறீங்க? கர்த்தருடைய கண்கள், நான் சொன்ன உலகமெங்கும் நம்மளை எப்பொழுதுமே அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம நினைக்கிறோம் நம்ம ரெண்டு கண்ணு தான் நம்ம உலகத்தையே பார்க்குது, நம்மளை ஆயிரம் கண்ணு பார்த்துட்டு இருக்குது டெய்லி.
ஆனா கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, கர்த்தர் தமக்கு பயந்தவர்களின் விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுவதை கேட்டு அவர்கள் என்ன பண்றாராம்? அப்ப முதலாவது ஆண்டவராகிய தேவன் கர்த்தருக்கு பயந்தவர்களின் வாஞ்சையை நிறைவேற்றி ஆத்துமாவை இனிதாக்குறார். நீ யாரெல்லாம் கர்த்தருக்கு நீங்க பயப்படுறீங்களோ, ஏதோ இன்னைக்கு மட்டும் பயப்படுறதில்லை, இந்த மாசம் மட்டும் பயப்படுறதில்லை, ஆண்டின் துவக்கம் முதல் ஆண்டவர் பாருங்க வருஷத்தின் கடைசி வரைக்கும் கர்த்தருடைய கண்கள் நம்ம மேல என்ன பண்ணப்பட்டிருக்கு, ஆ, அதை மறந்துடவே கூடாது. ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் ஆண்டுடைய கண் நம்ம மேல எப்படி இருக்குங்க, மறந்துடாதீங்க. அதனால தான் கர்த்தருக்கு நம்ம பயந்து நடக்கணும். கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் இவ்விதமாய் அவன் மனைவி வீட்டோரங்களில் அவன் பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும், அதான் சொன்னார், பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பா இஸ்ரவேலுக்கு உண்டாகும். இது கர்த்தருக்கு பயந்தவர்களுக்குரிய லிஸ்ட் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. அப்ப கர்த்தருக்கு பயந்தோன்னு சொன்னா, இப்ப சொன்னது போல கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாதாக. மல்கியா நாலு ரெண்டுல சொல்லியிருக்கு. ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். சூரியனை பார்க்கவே முடியாதுங்க. இங்கிருந்தே நீங்க வேணா கா கண்ணால பார்த்து பாருங்களேன், ஒரு நிமிஷம் கண்ணெல்லாம் என்ன ஆயிடும். காலையில் எழுந்த உடனே போய் பாருங்க, இப்படி திரும்பி அப்படி பார்த்துட்டு இப்படி திரும்பினீங்கன்னா கண்ணெல்லாம் கருப்பாயிரும், ஒண்ணுமே தெரியாது ஒரு நிமிஷத்துக்கு, ஒரு செகண்டுக்கு. அப்போ அவ்வளவு கோடி டிகிரி அதையே பார்க்க முடியல. நீதியின் சூரியன் தான் அது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்ப அநீதி நிறைந்த இந்த உலகத்துல நீதியின் சூரியன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் தான் யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொல்றாரு, என் நாமத்துக்கு நீ பயந்துருக்கிறியா? இந்த உலகத்தில் தான் வாழ்ற. ஆண்டவர் இருள் சூழ்ந்த லோகத்துல, பாவம் நிறைந்த இந்த உலகத்துல, ஆனா எனக்கு நாமத்துக்கு நீ பயந்துருப்பேன்னு சொன்னா உன் மேல என்ன உதிக்கும் தெரியுமா? நீதியின் சூரியன் உதிக்கும்ன்றாரு. அதனால தான் அங்க சொல்றாரு, அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். யார் மேல அன்பு வச்சிருக்கிற? அவன் என் மேல் வாஞ்சியா இருக்கிறபடினால். உலகத்துல எத்தனையோ பேர் மனுஷன் மேல மனுஷன் வாஞ்சியா இருந்து அன்பு வச்சு என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, பின்னால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த அன்பு ஒரு காலம் தான் எடுங்க ஒழிஞ்சு போயிருது. அந்த அன்பு ஒரு காலத்துல என்ன பண்ணுதுங்க, வெறுத்து போகுது. ஆனா இந்த அன்புக்கு என்னங்க அங்க சொல்லியிருக்கு பாருங்க, அன்பு பயத்தை புறம்பே தள்ளிடுமா. இயேசு கிறிஸ்துவ மேல நீங்க அன்பு கூர்ந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பயத்தையும் புறம்பே என்ன பண்ணிடுவாரு, தள்ளிடுவாரு. நீங்க பயப்படுறவங்களா இருப்பீங்க. வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் இருபத்தஞ்சு பனிரெண்டு சொல்லுது, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை என்ன பண்ணுவாராம். நீ கர்த்தருக்கு பயந்தா உனக்கு வழி பாதை தெரியாத இடத்துல என்ன கிடைக்கும்? பாதை கிடைக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரியும் இஸ்ரவேல் ஜனங்களை குறிச்சு. இஸ்ரவேல் ஜனங்களை மோசே வழி நடத்திட்டு போறாரு. அவங்க போய் நிற்கும் போது பார்த்தா என்ன நிற்கிதுன்னு கேட்டீங்கன்னா, முன்னால செங்கடல் நிற்கிது, ஒரு பெரிய தடுப்பு சுவர் மாதிரி நிற்கிது. அந்த பக்கம் போறதுக்கும் வழி இல்லை, பின்னால வந்தா யார் நிற்கிறாங்க?
யாருங்க? பார்வோன் கூட்டம் நிக்குது. இந்த பக்கம் கொல்றதுக்கு ஒருத்தன் வரான், அந்த பக்கம் பார்த்தா தண்ணி நிக்குது. எந்த பக்கம் போறது? இவங்களுக்கு ஒண்ணுமே புரியலன்னா யாரை பார்த்து முறுமுறுக்கிறாங்க? மோசேயை பார்த்து. மோசே யாரை பார்த்தாரு? ஏன் தெரியுமா அவர் பார்த்தாரு? அவர் கர்த்தருக்கு பயந்தாரு. இவங்களாம் யாரை பார்த்தாங்க? பின்னால கரவனையும் முன்னால கரதையும் தான் பார்த்தாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, சில வேளையில நம்மளுக்கு பிரச்சனை வரும்போது நம்ம சூழ்நிலையை தான் பார்க்கறோம். முன்னால பார்க்கறோம், பின்னால பார்க்கறோம். உடனே பார்த்துட்டு ஏன் ஆண்டவரே என்ன எங்க கொண்டு வந்தீங்க அப்படின்னு அடுத்த கேள்வி. ஆனா மோசே யாரை பார்த்தான்னு கேட்டீங்கன்னா கர்த்தரை நோக்கி பார்த்தான். அதனால தான் அங்க போட்டிருக்கு, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தான் தாம் தெரிந்து கொள்ளும் வழி என்ன பண்ணுவாரு? அவனுக்கு வழியை சொன்னார் ஆண்டவர். பா உங்களை கோல் கொடுத்துருக்கிறேன், அதை என்ன பண்ணு, நீட்டுன்னாரு. நீட்டின மாத்திரத்துல ஒரு அற்புதம் நடக்குது. கடலை என்ன பண்ணிச்சு? ரெண்டா பிளந்து வழி உண்டாகுது. அவனுக்கே ஆச்சரியமா இருக்குது. அவனுக்கே தெரியாத நிகழ்ச்சி எல்லாம் என்ன பண்ணுதுங்க? ஏன் தெரியுமா? அவன் கர்த்தருக்கு பயந்தான். அப்ப ஆறு லட்சம் புருஷர்கள், அவன் மனைவிங்க, பிள்ளைங்க அத்தனை பேரையும் எங்க கொண்டு போறான்? அப்ப கூட இந்த ஜனம் பாருங்க, சாதாரண ஜனம் இல்லைங்க, வணங்கா கழுத்துள்ள இஸ்ரவேல் ஜனம். இப்பயும் கடல்ல நடந்துகிட்டே என்ன சொல்லுது தெரியுமா? வந்துட்டான் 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 வந்துட்டான், அவள் தான் எங்களுக்கு சாகடிக்க தான் இங்க என்ன பண்ணிருக்க கூட்டு வந்த. கடைசியில் அக்கறைக்கு போன பிறகு ஆண்டவர் சொல்றார், கோலை நீட்டுன்னு. இப்ப பாருங்க, பார்வோன் கூட்டமே என்ன பண்ணுச்சுங்க? செங்கடல்ல அழிஞ்சு போயிருச்சு. கர்த்தர் சொல்றாருங்க, கர்த்தர் செய்யறதே வித்தியாசமா இருக்கும். நீ பயப்படுறியான்னு கர்த்தர் பாக்குறாரு. நீ யாருக்கு பயப்படுற? மனுஷனுக்கு பயப்படுறியா அல்லது கர்த்தருக்கு பயப்படுறியா? அதனால தான் சொல்ற, கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழி என்ன பண்ணுவாரு? வழியே இல்லாம இருக்கும். ஆனா வழியை போதிச்சு நடத்துவார். நீங்க எத்தனை பேர் அவர் மேல வாஞ்சியா இருக்கீங்க? ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு பயந்தோடைய வாஞ்சைய கர்த்தர் பாருங்க ஆத்துமாவில் என்ன வாக்குறாரு? இனிதாக்குகிறார். ரெண்டாவது யாருன்னு கேட்டீங்கன்னா வாசிங்க, மத்தேயு பதினஞ்சு இருபத்தெட்டு சொல்லுது. மத்தேயு பதினஞ்சு இருபத்தெட்டு. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு என்ன பண்ண கடவுது. அந்நேரமே அவள் மகள் தான் ஆனாள், ஆரோக்கியமானாள். அப்ப ரெண்டாவது பாருங்க, அவ நீ விசுவாசித்தேன்னு சொன்னா ஆண்டவர் சொன்னாரு, உன் வாஞ்சை என்ன பண்ணும்? நிறைவேறி உன் ஆத்துமாவுக்கு இனிதா இருக்கும். அல்லேலூயா. உன் வாஞ்சை நிறைவேறணும்னா ஆண்டவரை விசுவாசிக்கணும். இவள் பாருங்க, ஏற்றுக்கொள்ள முடியாதவள். அங்க என்ன சொல்றாரு ஆண்டவர்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிக்கு போடலாமா? அவருடைய விசுவாசம் எவ்வளவு பெருசு பாருங்களேன், யோசிச்சு பாருங்களேன். அவன் என்ன தெரியுமா கேட்டா, உடனே பார்த்து அட என்ன நோ நாய்க்குட்டிகளுக்கு போடுறது அப்படின்றாரே அப்படின்னு சொல்லிட்டு, வேணாம் எனக்கு தேவையே இல்லை. சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கொஞ்ச நேரம் உட்காந்துருக்க மாட்டாங்க ஊழியத்தில். வந்த உடனே நாளைக்கு என்ன பண்ணுங்க, ஆனால் டாக்டர் கிட்ட பத்து மணி நேரம் என்ன பண்ணிருப்பாங்க, காத்திருப்பாங்க. டோக்கன் இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு இருக்கும். ஆறு மணிக்கு போய் ராத்திரி எத்தனை மணிக்கு தான் வருவாங்க? பதினோரு மணிக்கு வருவாங்க. ஆனால் கர்த்தருடைய ஊழியத்தில் காத்திருக்கிறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப எப்படி இருக்குங்க, யோசனையா இருக்கு. ஆனா வேதம் இங்க சொல்லுகிறது, இவ காத்திருந்தா. யார் இடத்துல காத்திருந்தாலும் தெரியுமா? அவர் விசுவாசத்தின்படி. அந்த நாய்க்குட்டிகளுக்கு அப்பத்தை என்ன பண்ண மாட்டேன், போட மாட்டேன். அவர் சொல்ற அந்த மேஜைகளுக்கு கீழே விழுந்த துணிக்கு என்ன பண்ணிடுறேன், நான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறேன். அப்ப எப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். இவ்வளவு கேவலமா அவர் ட்ரீட் பண்ண போது கூட என் அப்பத்தை நாய்க்கு போட மாட்டேன், என்ன நீ காணாஸ்ரீன்னு சொல்லும் போது கூட அட உன் தயவும் வேணாம் தாட்சினியும் வேணாம் போயான்ட்டு போயிடுவோம் நம்ம. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவக்குள்ள இயேசுவை பற்றிய விசுவாசம் அவளுக்கு ரொம்ப இருந்துச்சு. அதான் அங்க சொல்றாரு அவர், ஸ்ரீயே உன் விசுவாசம். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி விசுவாசம் இருக்கு? கர்த்தர் உங்களை என்னையும் பார்த்து கேட்கிறாரு. வேணான்னு சொல்ல போது கூட இயேசு எனக்கு வேணும் அப்படின்ற விசுவாசம் உங்களுக்குள்ள எத்தனை பேருக்கு இருக்கு? கர்த்தர் அதை தான் அங்க பார்த்தாரு. மத்தேயு இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வாசிங்கன்னா அதுல போட்டிருக்கு பாருங்க, இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல, மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய். ஆ நம்மளுக்கு ரெண்டு வாரம் வருவாங்க ஜபத்துக்கு, காரியம் நடக்கலன்னா என்ன பண்ணுவாங்க? நடக்கலன்னா என்ன பண்ணுவாங்க? அதனால தான் இங்க போட்டிருக்காரு, மேலும் நீங்கள் வீட்டில் புள்ள ரட்சிக்கப்படல, புருஷன் ரட்சிக்கப்படலன்னா நாளைக்கே ரட்சிக்கப்பட்டுருவாரா? இப்படிதான் ஊழியம் ஊழியமா போயிட்டு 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 அங்கங்கே போயிட்டு போயிட்டு ஜெபம் பண்றது தப்பு இல்லை, நல்லதுதான். ஜெபம் இல்லாம ஜெயம் எடுக்கவே முடியாது. நீங்க எங்க போனாலும் சரிதான், எந்த ஊழியத்துக்கு போனாலும் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்காம என்ன எடுக்க முடியாதுங்க, ஜெயம் எடுக்கவே முடியாது. அல்லேலூயா. அதனால தான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க்கு பதினொன்னு இருபத்தி மூணுல வாசிக்கிறோம். அப்படியே கூட மலைகளை பார்த்து எவனாகிலும் இந்த மலைகளை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தை தண்டுன்னு போ என்று சொல்லி நான் சொன்னபடியே நடக்கும் என்று இருதயத்தில், எப்படியா எதுல மனுஷன் பாருங்க. அதனால தான் மனுஷன் முகத்தை பார்ப்பான். கர்த்தர் ஊழியத்துக்கு நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் ஆலயத்துக்கு வருவாங்க, எல்லாரும் நல்லா பேசுவாங்க. பிரதர் உங்களுக்காக ஜெபம் பண்றேன், சிஸ்டர் உங்களுக்கு, பாஸ்டர் உங்களுக்காக ஜெபம் பண்ற பாஸ்டர் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா அங்க என்னன்னு கேட்டீங்கன்னா உள்ள விசுவாசம் இருக்குதான்னு பாக்குறாரு. எங்க அதை பார்க்கறவர் யாரு? பாஸ்டரும் பார்க்க முடியாது, ஊழியக்காரம்மாவும் பார்க்க முடியாது, ஊழியக்காரங்களும் பார்க்க முடியாது. ஒருத்தர் தான் பார்ப்பார். அவர் யாரு? உனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர். அல்லேலூயா. அதனால தான் அங்க போட்டிருக்கு பாருங்க, இருதயத்துல சந்தேகப்படாமல் விசுவாசித்தா நீ மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொன்னாலும் என்ன பண்ணுமா? பெயர்ந்து போயிருமா. அப்ப விசுவாசம் என்கிற ஒரு வாஞ்சை உனக்குள்ள இருந்தா உன் ஆத்துமாவை என்ன ஆக்கும் தெரியுமா? அது இனிதாக்கும். மூன்றாவது கடைசியாக சங்கீதம் இருபது நான்கு வாசிக்கிறோம். ஆண்டவர் அப்படியே கூட சங்கீதம் இருபது நான்கு, அவர் உமது மன விருப்பத்தின்படி தந்தருளி உம்முடைய ஆலோசனைகளை எல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவாரு?
உன் மன விருப்பம் நடக்கணும்னா நீ எல்லாம் நீ செய்தெல்லாம் செஞ்சுவிட்டு ஆண்டவரே என் விருப்பத்தின்படி ஏன் நடக்கல அப்படின்னு கேட்கக்கூடாது. இது யாருக்கு சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா சங்கீதக்காரனுக்கு சொல்றாரு. உன் மன விருப்பம், அவன் யார் மேல வாஞ்சியா இருந்தான்? நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், யார் மேல? நம்ம உலகத்துல நிறைய காரியம் இருக்கு நமக்கு வாஞ்சியா இருக்கிறதுக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்க அதனால வாஞ்ச வைக்க கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனா பாவத்தின் மேல வாஞ்ச வச்சிடாதீங்க தயவு செய்து. எதின் மேல வாஞ்சியா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா கர்த்தர் மேல வாஞ்சியா இருக்கிறார். அப்படி இருக்கிறவனுக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவன் மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி. உன் ஆலோசனையெல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? நிறைவேற்றுவாராம். அப்ப யார் கர்த்தருக்கு ஜெபிக்கிறாங்களோ, நீங்க வேணா வாசி பாருங்க, அதுலயே இருபது ஒண்ணு போடுப்பா, அதுலயே இருபது ஒண்ணு சொல்லுது. அப்படியாய் ஆ கர்த்தர் உமது விண்ணப்பத்துக்கு பதில் அளிவாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு. பாத்தீங்களா, ஆபத்து நாளில கர்த்தர் உமது விண்ணப்பம் அப்ப என்ன பண்ணிருப்பான் அவன்? ஜபம் பண்ணிருப்பான் தாவீது. அதுதான் அங்க சொல்லப்பட்டிருக்குது வேத புஸ்தகத்துல. நீங்களும் நானும் என்ன பண்ணோம்? ஜெபம் பண்ணோம். அப்ப ஜெபிக்கிறோடைய வாஞ்சையை தான் பார்க்கறாரு ஆண்டவர். பார்த்துட்டு என்ன சொல்றாரு? அதை பாருங்க, நிறைவேற்றி அவங்க ஆத்மாவுக்கு எப்படி இருக்குமா? இனிதா இருக்குமா. நீங்க எத்தனை பேர் ஜெபிக்கிறீங்க எனக்கு தெரியாது. உங்களுடைய ஜெப வாழ்க்கை யாரை போல இருக்கணும்னு கேட்டால் இயேசுவை போல தான் இருக்கணும். காலையில ஜெபம், மாலையில ஜெபம், இரவுல ஜெபம், மூணு வேளை யாரும் ஜெபிக்கிறது இல்லை. அதனால தான் தானியேல் கூட அப்படி தான் ஜெபம் பண்ணாரு. மூணு வேளையை பலகணிகளை திறந்து என்ன பண்ணாரு? நம்ம ஒரு வேளையாவது ஒழுங்காக ஜெபம் பண்றோமா, அது இருந்தால் போதும். ஆனால் எங்கே ஜெபம் பண்ணாருங்க? ஆலயத்தில் ஜெபம் பண்ணார், ஊழியத்தில் ஜெபம் பண்ணார், எங்கங்க மலையின் மேல் ஏறி ஜெபம் பண்ணார், சீஷர்களோடு ஜெபம் பண்ணார், ஆலயத்தில் ஜெபம் பண்ணார். இதெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். இயேசு தான் நமக்கு முன்மாதிரி, வேற யாரும் கிடையாது. இந்த ஜெபத்துக்கு முன்மாதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா யாருங்க? இயேசு ஒருத்தன் தான். அப்ப ஜெபிக்கிறோடைய வாஞ்சை, அதனால தான் என் மேல அவன் வாஞ்சியா இருக்கிறபடினால், கர்த்தர் மேல நீங்க வாஞ்சியா இருந்தீங்கன்னு சொன்னா கர்த்தர் சொல்றாரு, அப்ப உங்களுக்கு பாருங்க நிறைவேறி ஆத்மாவுக்கு எப்படி இருக்குமா? இனிதா இருக்குமா. அல்லேலூயா. அப்ப சொல்றாரு சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு ரெண்டு சொல்லுது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்திலே. ஆண்டவர் என்ன கேட்கிறாரு உங்களிடத்துல? பணம், காசு, பொன், பொருள். சில பேர்லாம் சொல்றாங்க, எப்ப போனாலும் ஊழியத்துக்கு இதை தான் கேட்கறாங்க, அதை கொடு, இதை கொடு, அப்படி கொடு, இப்படி கொடு. ஆனா ஆண்டவர் இங்க சொல்றாரு பாருங்க வசனத்துல, என்ன கேட்கிறாரு அவரு? ஜெபத்தை கேட்கிறாரு. கடைசியா ஒரு வசனம் சொல்லுது, அப்போஸ்தலர் பத்து ரெண்டுல நான் வாசித்தேன், அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமா இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி என்ன பண்ணிக்கணும் தான்.
ஒருத்தன் ஜெபம் பண்றான்னா இந்த சுபாவம் அவனுக்குள்ள இருக்கும். அவன் என்ன எப்படிப்பட்டவனா, தேவ தன் வீட்டார் அனைவரோடும் வீட்டார் அனைவரோடும் கூட ஹோட்டலுக்கு போவாங்க, டூருக்கு வீட்டார் அனைவரோடும் கூட டூருக்கு போவாங்க. ஆனா வீட்டார் அனைவரோடும் கூட ஜெபம் பண்றாங்களா? எங்க வீட்டுக்காரர் வரமாட்டாருங்க, ஜெபத்துல உட்கார மாட்டாருங்க. அப்புறம் எப்படிங்க காரியம் நடக்கும்? உன் வீட்டு ஜெபத்துக்கு உட்கார வைங்க, இங்க வேணாங்க, உங்க வீட்டு ஜெபத்துக்கு உட்கார வைங்க. அதுதான் அவன் செஞ்சான். தேவ பக்தி உள்ளவரும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு என்ன பண்ணான்? ரொம்ப பயந்தாங்களாம். வீடே பயந்துச்சான், குடும்பமே பயந்துச்சான் கர்த்தருக்கு. ஜனங்களுக்கு மிகுந்த என்ன செஞ்சானா தெரியுமா? தர்மம். நம்ம கீழே யாருன்னா நூறு பேர் வேலை செய்கிறாங்களா இங்க? யாருன்னா பத்து பேர் வேலை செஞ்சாலே பிரேயருக்கு என்ன பண்ண மாட்டோம்? என்ன பண்ண மாட்டோம்? வரமாட்டோம். ஒரு டிரைவர், தோட்டக்காரன் ரெண்டு பேர், வேலைக்காரங்க மூணு பேர் இருந்தாலும் நம்ம என்ன பண்ண மாட்டோம்? ஆனால் இவனுக்கு எத்தனை பேர் இருந்தாங்களா? கீழே நூறு பேர் வேலை செஞ்சாலும் இவன் ஜெபிக்கிறதுல உண்மையாக இருந்தான். ஹல்லேலூயா. நாலாவது வசனம் போடுப்பா. அதில் என்ன போட்டிருக்கு தெரியுமா? வாசிங்கன்னா, அவனை உற்று பார்த்து பயந்து ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்ததியில் வந்து என்ன படிச்சு. இதெல்லாம் ஏன் செய்யறோம் தெரியுமா? தேவனுக்கு நினைப்பூட்டுறதுக்கு. ஏதோ கடமைக்காக செய்யாதீங்க. தர்மம் செஞ்சான், தன் வீட்டாரோடு பயந்திருந்தான், பயபக்தி உள்ளவனா இருந்தான். அப்படி இருந்தா ஒரு நாள் நம்முடைய ஜெபம் நினைப்பூட்டும் கர்த்தருக்கு முன்னால. நமக்கு ஆபத்து வரும்போது நினைப்பூட்டும். அங்க சொல்லுது பாருங்க, தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்ததியில் வந்து என்ன படிச்சான்? எட்டுச்சான். உடனே கர்த்தர் பார்த்தாரு. அதனால தான் அங்க போட்டிருக்கு, ஜெபிக்கிறவருடைய வாஞ்சை ஆத்துமாவிலே நிறைவேறுவது இனிதாயிருக்கும். ஹல்லேலூயா. இந்த மாதம் வாஞ்சை நிறைவேற போது நம்ம ஆத்துமாவுக்கு இனிதா மூன்று பேருக்கு கர்த்தர் வச்சிருக்கிறாரு. முதலாவது கர்த்தர் யார் தெரியுமா? கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு. ரெண்டாவது விசுவாசிகளின் கூட்டத்துக்கு. ஹல்லேலூயா. யாரை கர்த்தர் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு. மூன்றாவது கர்த்தர் ஜெபிக்கிறவர்களுக்கு. ஆண்டவர் என்ன வச்சிருக்கிறார் தெரியுமா? வாஞ்சை நிறைவேற போது அது ஆத்துமாவுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? இனிதா இருக்கும்னு கர்த்தர் சொல்றார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம்.